கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு கர்த்தர் சொல்லுகிறார், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். நம்முடைய தகப்பன் அருள்நாதர் இயேசு திக்கற்றவர்களின் தகப்பன். இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து செல்கிறீர்களா? உங்களையும் என்னையும் விடுவிப்பதற்காக கர்த்தராகிய தேவன் சிலுவையிலே தம்முடைய இரத்தங்களை எல்லாம் சிந்தி நமக்காக பலியானார். மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மை விடுவிக்க முடியும். இன்றைக்கு இப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார், விடுவிக்க போகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர்.
நல்லவரே என் இயேசுவே, நான் பாடும் பாடலின் காரணரே.